குடிநீர் வாரியத்தின் பயன்பாட்டிற்கு அறுபத்தி எட்டு புதிய வாகனங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்க உள்ளார். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் ரூபாய் எட்நூறு கோடி மதிப்பிலான திட்டப்பணிகள் இன்று தொடங்கப்படுகிறது. தேனி மாவட்டத்தில் உள்ள கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையால் நீர்வரத்து அதிகரித்ததால் அருவியில் குளிக்க தடை விதித்து வனத்துறை உத்தரவிட்டுள்ளது. சென்னை பட்டினப்பாக்கத்தில் லூப் சாலையில் அமைக்கப்பட்டுள்ள நவீன மீன் அங்காடியை முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைக்க உள்ளார். பட்டினப்பாக்கத்தில் ரூபாய் பதினைந்து கோடியில் நவீன வசதியுடன் அமைக்கப்பட்ட மீன் அங்காடி இன்று திறக்கப்படுகிறது. சேலம் மாவட்டத்தில் காவிரி ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து அதிக அளவில் நீர் வெளியேற்றப்படுவதால் ஆற்றில் இறங்க வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்ட வேண்டும் என கேரளா வலியுறுத்துவதை கண்டித்து குமுளியில் தமிழக விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வரும் நீர்வரத்தின் அளவு வினாடிக்கு இருபத்தி நான்காயிரம் கனஅடியிலிருந்து முப்பதாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதனால் பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள அணையில் நீரில் மூழ்கி ஒருவர் தப்பித்த நிலையில் ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். மதுரை, திண்டுக்கல், திருச்சி, நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், அரியலூர் ஆகிய ஒன்பது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை ஆரணி அருகே நெசல் பகுதியில் சாலையில் விழுந்து கிடந்த புளிய மரத்தில் மோதி பைக்கில் சென்றவர் பலியானார்.